ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து சண்டே vlog தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு வந்து சண்டே அப்படின்றனால நான் வந்து இன்னைக்கு மீன் வாங்கியிருக்கேன். என்ன மீன் பார்த்தீங்கன்னா மாவுளா மீன். மாவுளா மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ வாங்கியிருக்கேன். அதாவது எனக்கும் அம்மாச்சிக்கும் சேர்த்து தான் வாங்குவேன். எப்பயுமே அங்கேயும் வந்து குழம்பு எல்லாமே வச்சு கொடுத்துருவேன். அதனால எப்பயுமே கூட தான் வாங்குவேன். 1 கிலோலாம் வாங்க மாட்டேன். 1.5 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி தான் வாங்குவேன். அப்பதான் பத்தும். அதுவும் இல்லாமல் மீன் குழம்புனா 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதனால இன்னைக்கு சண்டே இல்லையா, சண்டே மண்டே 2 நாள் வச்சு சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக நாளைக்கு மார்னிங் வரைக்கும் வச்சு சாப்பிடுவோம். அதனால நான் வந்து எக்ஸ்ட்ரா தான் வாங்குவேன். இப்போ வந்து மாவுளா மீன் வாங்கியிருக்கேன். காலையில் என்ன டிஃபன் அப்படின்னா தோசையும் கார சட்னியும். கார சட்னியும் நேற்று நைட்டு வச்சது. அந்த கார சட்னியும் தோசையும் தான் இப்போ சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் நான் வந்து மதியத்துக்கு வந்து சமைக்கணும். மாவு வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு, முடிஞ்சுச்சு. மாவாட்டி ஒரு 4-5 நாள் ஆச்சு. மாவு நேற்று நைட்டோடயே வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. கொஞ்சம் தான் மிச்சம் இருந்துச்சு, அதை மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ காலையிலக்கு கரெக்டாக இருக்கும். இன்னைக்கு வந்து நைட் டிஃபனுக்கு வந்து மாவு இல்லை, அதனால ஊற வச்சு வச்சிருக்கேன். தோசை கார சட்னி. இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும், தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ மாவுளா மீன் வாங்கி வச்சிருக்கேன். கீழே நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அந்த அக்கா வந்து கட் பண்ணி, அதாவது ஆஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் அங்கேயே நல்லா வாஷ் பண்ணிட்டேன். திரும்ப வந்து ஒரே ஒரு தடவை மட்டும் அலசுவேன் தண்ணியில். மாவுளா மீன் இது நல்லாயிருக்கும், ரொம்ப முள்ளுலாம் இருக்காது. பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் இந்த மீன். அடுத்து மாவு ஊற வச்சுருக்கேன். அதாவது மாவுக்கு ஊற வச்சுருக்கேன். நைட்டு தோசைக்கு வந்து மாவு இல்லை, தீர்ந்து போச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் ஊற வச்சுருக்கேன். ரேஷன் அரிசியில் தான் ஊற வச்சுருக்கேன். மாவு வந்து அரிசி போடும்போது ஒரு 3-4 தடவை நல்லா களைஞ்சி போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ காலையிலக்கு தோசை கார சட்னி. இது ரொம்ப உரப்பாக இருக்கும், தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சமைக்கணும். மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலாலாம் தடவி வச்சிட்டோம்னா கொஞ்சம் மசாலாலாம் அதில் ஒட்டும். அப்புறமா நம்ம செய்யறது கரெக்டாக இருக்கும். இந்த சட்னி ரொம்ப காரமாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நிறைய டைம் ரொம்ப பசியில் அவங்களுக்குலாம் தோசை சுட்டு கொடுத்துட்டு நான் அப்படியே கிச்சன்லேயே நின்று ஒவ்வொரு தோசை சுட்டு சுட்டு சாப்பிடுவேன். ஏன்னா நம்ம டைம் அங்கே போய் உட்காந்து நம்ம சாப்பிட முடியாது. இப்படியே அடுத்தடுத்து நின்று சாப்பிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்னு பசியில் அப்படிலாம் சாப்பிட்ருக்கேன்.
இப்போ தோசையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் உல வச்சுட்டேன். உல வச்சு அரிசியெல்லாம் போட்டாச்சு, சாப்பாடு ரெடி ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான். மீன் குழம்புக்கு எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இருங்க காட்டுறேன். மீன் குழம்புக்கு எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா நான் அதிகமாக போடுவேன், மிளகாப்பொடி வந்து கம்மியாக போடுவேன். ஏன்னா இதில் வந்து காரம் இருக்கும்ல, அப்போ வந்து நமக்கு வந்து மிளகாப்பொடி வந்து கொஞ்சம் மிச்சமாகும். புளி இவ்வளோ ஊற வச்சுருக்கேன். மீன் எல்லாமே மறுபடியும் கழுவி வச்சுட்டேன். ஓகேவா? இப்போ குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். கிரைண்டரில் வேறு இன்னும் அரிசி போடலை. மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் வச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் நான் நல்லெண்ணெய் தான் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாமா? நல்லெண்ணெய் நல்லா நிறைய ஊற்றிக்கலாம். அந்த மீன் குழம்பு மேலே எண்ணெய் பிரிஞ்சிருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் மிதந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. பொரிஞ்சதும் கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு சேர்த்துருவோம். வெந்தயம், சீரகம், கடுகு, அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துருவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயம் போடுவேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ வந்து மீன் பொரிக்கிறதுக்கு துண்டமாக எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி 14 பீஸ் எடுத்திருக்கேன் பொரிக்கிறதுக்கு. இது எல்லாமே குழம்புக்கு. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. உப்பு போடலை இன்னும்.
இப்போது மசாலா சேர்த்துடலாம். வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான் ஒரு 3 ஸ்பூன். ஏன்னா குழம்பு நிறைய வைக்கிறனால ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இன்னொரு அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்குவோம். நான் வந்து மீன் குழம்பு தண்ணியாக தான் வைப்பேன். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சம் பச்சை வாசனை இருந்தால் போகும். இப்போது புளியை கரைச்சி ஊற்றிடலாம். இப்போ இந்த அளவு கரெக்டாக இருக்கும் குழம்பு. கொதிச்சு வந்து நம்ம மீனை போட்டுடலாம். டேஸ்ட் பண்ணிடுவோம் உப்பு கரெக்டாக இருக்கும். உப்பு பத்தலை. கொதிச்சதும் மீனை போட்டுக்கலாம். இப்போ குழம்பெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. அதாவது குழம்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டுடலாம். சாப்பாடு இங்கே வெந்துட்டுருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பொரிக்கிறதுக்காக இந்த மீன்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 பீஸ் இருக்குது. மறுபடியும் லைட்டாக ஒரு வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ லைட்டாக உப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பொரிக்கிற பொடி கடையில் விற்கும்ல, அதெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். வீட்டில் அரைச்சி வச்சிருப்போம்ல மசாலா பொடி, அதாவது சாம்பார் எல்லா குழம்புக்குமே போடுவோம்ல, அந்த மிளகா பொடி தான் நான் இதில் போடுவேன். இதில் போட்டு கிளறி வச்சிடலாம். அதுவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆன டைமில் வெளியில் கடையில் தான் வந்து மீன் பொடியெலாம் வாங்கி யூஸ் பண்ணேன். இப்போலாம் இல்லை. இதுக்கு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டாலே போதும், நல்லா வந்து ஒட்டிக்கிறோம். இந்த மாதிரி ஃபுல்லாக கிளறியாச்சு. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து ஃபேனில் இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். சமைச்செல்லாம் முடிச்சுட்டு நம்ம பொரிச்சுக்கலாம்.
ஓகே, முடிஞ்சுச்சு. இப்போ மீனை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது வந்து மசாலா தூள் இல்லை, அதனால் எடுத்து வச்சிருவோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மசாலா தூள் தீர்ந்து போச்சு. அதனால் வந்து நான் வந்து வறுக்காமலே அப்படியே அரைச்சிட்டு வந்துட்டேன். அங்கேயே வாங்கி அங்கேயே அரைச்சிட்டு வந்துட்டேன். ஏன்னா மழை டைமில் வெயில் இல்லை, அதனால் நம்ம வந்து காய போட முடியாது. கோழி வேற கத்திக்கிட்டே இருக்கு. கோழி சவுண்டு கேட்குதா? ஓகே, மசாலா தூள் நிறைய இருந்தோம்னா நம்ம அதிகமாக போட்டு போட்டு யூஸ் பண்ணி காலி பண்ணிடுவோம். ஆனால் தீர போகிற டைமில் பார்த்து பார்த்து யூஸ் பண்ணுவோம். நான் அப்படிதான். ஓகே, இப்போ டைம் ஆயிடுச்சு. இப்போ மாவு ஆட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்புறம் வந்து லேட்டாக ஆட்டினோம்னா மாவு புளிக்காது, நைட்டு யூஸ் பண்ண முடியாது. உளுந்தும் போட்டாச்சு. அரிசி நல்லா அலசி வச்சுட்டேன். திரும்ப போடும்போது இன்னொரு அலசு அலசும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்து மீனை போட்டுக்கலாம். மீனை போட்டுருவோம். இப்போ எல்லா மீனையும் போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
மேலே அந்த எண்ணெயாக மிதக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும். நான் அந்த மாதிரி தண்ணியாக தான் வைப்பேன். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடுமே வெந்துருச்சு. சாப்பாடை வடிச்சிட்டு மீன் பொரிக்கிறது தான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா உளுந்தெல்லாம் அள்ளி வச்சுட்டேன். அடுத்து அரிசி ஓடிட்டு இருக்கு. இப்போ சாப்பாடு வெந்துருச்சு, வடிச்சிடலாம். சாப்பாடு வடிச்சாச்சு. அடுத்து மீன் பொரிக்க வேண்டியதுதான். ஃப்ரிட்ஜில் வைக்கவும் மீனில் வந்து நல்லா மசாலா ஒட்டிடுச்சு. இப்போ பொரிச்சிருவோம். ஏன்னா அவங்க அப்போ தான் சாப்பிட்ற டைம். இந்த டைம் கொண்டு போய் கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்க. அப்பதான் போய் சொல்லிட்டு வா, அம்மா மீன் குழம்பு மீன் பொரிச்சிட்டு இருக்காங்க பார்த்தா சாப்பிட்றாதான்னு சொல்லு. அண்ணன் இந்த குழம்பு மீன் எடுத்துட்டு வரேன்னு சொல்லு. போ சொல்லிட்டு வரேன்னா அப்பதான் சாப்பிட்டுருவாங்களே.
என்னமா?
போ
என்ன இப்ப நம்ம
அப்பதான் அப்புறம் வேற குழம்பு சாப்பிட்டுரும் போய் சொல்லு போ.
சாப்பிட்ட என்ன?
வர்றேன், உங்களை அட்டி இப்போ விழுக போகுது. ஒரு 4 மீன் பீஸும் ஒரு மண்டையும் போட்டிருக்கு. அடுத்து பொரிச்ச மீன் 3. சிவானி சொன்னியா? சொல்லிட்டியா? அப்பதாட்ட
சொல்லிட்டேம்மா, இந்தாம்மா.
இது என்னது?
இது கொலக்கட்டை.
பால் கொழுக்கட்டையா? யார் கொடுத்தா?
அப்பதா.
அப்பதான் செஞ்சுச்சா? சிவானி ஹாய் சொல்லு எல்லாருக்கும். சிவானந்தனி ஹாய் சொல்லுப்பா. இப்ப சாப்பிட்றலாம்.
ஏ குத்துரு.
உன்னோட இருக்கு அதான்.
உங்கள் அப்பத்தா வந்து கொலக்கட்டை கொடுத்தாங்க, பால் கொழுக்கட்டை. எனக்கு பால் கொழுக்கட்டைனா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும்.
இப்போ இந்த மீனெல்லாம் அம்மாச்சிக்கு 4 மீன், 4 பொரிச்ச மீன், 4 குழம்பு மீன், அப்புறம் ஒரு மண்டை போட்டிருக்கு. ஓகே ஓகே, போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
எள்ளு அப்படி முளைச்சிருக்கா உங்களுக்கு வருஷம்.
ஏழு ஏழு வயல்லையா?
ஐயா, அப்படி முளைச்சிருக்கா, நல்லா இருக்கா.
ஓ, பசங்களாம் சாப்பிட்டாங்க. அவங்க அப்பத்தா வந்து அவங்க பேரனுக்கு ஊட்டி விட்டு போயிட்டாங்க. பாப்பாவும் சாப்பிட்டு முடிச்சிட்டா. இப்போ நான் சாப்பிட போகிறேன். மீன் குழம்பு எனக்கு 3 மீன், பசங்களுக்கு 3 3 மீன் வச்சேன்.
எனக்கு 5 மீன்.
நீ நிறைய சாப்பிட்டியா? எக்ஸ்ட்ராவே வந்து மசாலா தடவி வச்சுருந்துருப்பேன் போல். மீன் எக்ஸ்ட்ரா தான் இருந்துச்சு. சூப்பராக இருக்குது. மீன் குழம்பு நல்லா இருந்துச்சாப்பா? சிவானி எப்படி இருந்துச்சுமா? மண்டே மண்டே ஆட்டினா?
சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
பொரிச்ச மீனும் சூப்பராக இருக்குது. இது வந்து அதிகமாக முள் இருக்காது இந்த மாவுள மீனில். என் ஹஸ்பண்ட் என் மாமியாருக்குலாம் இந்த மீன் தான் பிடிக்கும். எனக்கு நகர மீன், ஜிலேபி மீன் இருக்குல்ல, அது பிடிக்கும்.
ஜிலேபி மீனா?
அது வந்து கம்மாயில் இருக்க மீன்.
அது எனக்கு பிடிக்கும். அது எனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும் அது.
அது வந்து ரேட் கம்மி தான், 100 ரூபா தான் கிலோ. ஆனால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.
100 ரூபாவா? எவ்வளோ கம்மியா இருக்கு. ஒரு தாழுதே எங்களோட பத்தாயிரம்.
நல்லாயிருக்கும் குழம்பு. அப்படியே உங்கள் அப்பத்தா தம்பி ஊட்டியிலே சாப்பிட்டு பார்த்தாங்க குழம்பு. ஓகே, சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறமா ஈவினிங் வேலையை பார்க்கலாம்.
இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கின சாரீஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகை தீபம் நியூ இயருக்கு வந்து வேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் என்னோட சிஸ்டருக்கும் சேர்த்து நான் வந்து ஆர்டர் போட்டு வச்சிருக்கேன். இந்த இது வந்து நேற்று தான் வந்துச்சு. நேற்று வந்துச்சு. நம்ம கை தான் இருக்காது, ஏன்னா டக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன், நல்லா இருந்தது. மொத்தம் 3 சாரீ வாங்கியிருக்கேன். மொத்தம் இந்த 3 சாரீ தான் வாங்கியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் வந்து 2 சாரீ எனக்கு, ஒரு சாரீ அக்காவுக்கு. கலர்ஸுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த சாரீ எனக்கு, இந்த கலர் க்ரீனும் எனக்கு, இது வந்து அக்காவுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இந்த கவர்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த சாரீக்கு தனியாக கவர் மாதிரிலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் வச்சாலும் இந்த கவர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு யூஸ் ஆகிக்கிறோம். ஒரு சாரீ காட்டுறேன். இந்த ஒரு சாரீ மாதிரி தான் அந்த 2 சாரியுமே இருக்கும். கார்த்திகைக்கெலாம் நம்ம கட்டிக்கலாம்ல, கொஞ்சம் சிம்பிளான சாரீ தான், கார்த்திகை கட்டிக்கலாம் அப்படின்றதுக்காண்டி நான் வாங்கினது. ஒரு மாதிரி கத்திரி ப்ளூ மாதிரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ பார்டர் வருது. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இந்த ப்ளூ தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகைக்கு வந்து வேர் பண்ணலாம். கார்த்திகை இல்லைன்னா நியூ இயர், அதுக்கு வந்து நம்ம இந்த சாரீ வந்து வேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இப்போ குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப்லாம் ஆயாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஏதாவது பசங்க கேட்டாங்க, ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லை, மழை வேற பெய்யறனால. எனக்கு தெரிஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி வறுத்து கொடுக்குறது தான். அரிசி தான் இப்போ வறுத்து வச்சிருக்கேன். இந்த அரிசி வறுத்து சாப்பிட்றது எனக்கும் பிடிக்கும், என் பசங்களுக்கும் பிடிக்கும், 90 கிட்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்லா வந்து மொறு மொறு நல்லாயிருக்கும். இது வந்து இப்படியே சாப்பிடவும் பிடிக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா சீனி போட்டு அரைச்சி சாப்பிடவும் பிடிக்கும், அதுவுமே எனக்கு பிடிக்கும். அதனால என்னோட பசங்களுக்காக அரிசி வறுத்து வச்சிருக்கேன் ஸ்நாக்ஸுக்கு. இதே இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ், இந்த மழை டைம்ல நல்லா இருக்கும். இப்போ எடுத்து சாப்பிடுங்க. கொஞ்சம் வந்து அரைச்சி கொடுக்கலாம். நல்லா இருக்கும் இந்த அரிசி சாப்பிட்றது. ரேஷன் அரிசி தான் வறுத்துருக்கேன். ரேஷன் அரிசி நல்லா இருக்கும். நம்ம சாப்பாடு அரிசியை விட ரேஷன் அரிசி தான் நம்ம இந்த மாதிரி பொரி அரிசியை வறுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இதே தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படி சாப்பிட்டாலும் எனக்கு பிடிக்கும். இப்போ இதை வந்து பசங்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன். எப்பயாவது தான் செய்யறது, அடிக்கடி இதை செய்யறது கிடையாது. எப்பயாவது ஸ்நாக்ஸ் இல்லாத டைமில். இப்போ நைட்டு வந்து தோசை சுடுறதுக்காண்டி மாவு எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ தான் அந்த அரிசி இதெல்லாம் சாப்பிட முடியாது, அதனால கொஞ்சம் டைம் ஆகட்டும், 8 மணிக்கு மேலே சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதனால மாவு வந்து உப்பெல்லாம் போட்டு கலக்கி எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் மிஞ்சிருச்சு. இன்னும் இவ்வளோ சாப்பாடு இருக்கு.
அம்மா ஃப்ரெண்ட்ஸ் பேசுல.
இந்த சாப்பாடு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வைக்க போகிறேன். காலையில் கஞ்சி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கும் கஞ்சிக்கும் நல்லாயிருக்கும். நான் கூட கஞ்சி சாப்பிட்டு பசங்களுக்கு தோசை இந்த மாதிரி ஊற்றி கொடுக்கலான்னு இருக்கேன். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு தோசையெல்லாம் சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.